Hi, welcome to Sasni Little Star. குட்டீஸ், இன்று நாங்கள் ஒரு பாடல் பார்க்க போகிறோம். பாடல்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் தானே? இன்று நாங்கள் ஆரம்ப பிரிவு மாணவர்களுக்கான மணல் வீடு கட்டினோம் என்ற பாடலை பார்க்க போகிறோம். பார்த்து ரசியுங்கள். அதை பார்க்க போகிற முன்னாடி இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கிறேங்க. அப்போ தான் நான் பதிவிடும் பதிவுகள் உங்களை வந்து சேரும். கோடி கோடி பணத்தினால் மாடு வீடு கட்டினர், கோடி கோடி மணலினால் வீடு நாங்கள் கட்டினோம். செங்கல் தேவையில்லையே, சிமெண்ட்டும் தேவையில்லையே, எங்கள் வீட்டை கட்டிட இரும்பும் தேவையில்லையே. 5 நிமிட நேரத்தில் அழகு மிக்க வீட்டினை சந்து பொந்து இன்றியே குந்தி நாங்கள் கட்டினோம். கடலின் அலைகள் வீட்டினை கரைத்திட்டாலும் பயமில்லை, உடனே புதிய வீட்டினை உவகையோடு கட்டுவோம். ஏடு படிக்கும் யாவரும் கூடி வீடு கட்டினோம், வீடு உடைந்து போக முன் ஓடி வந்து பாருங்கள்.